ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைவான வாழ்க்கை வாழணும்னா ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இன்றைய காலத்தில் வந்து பலரும் வந்து நெய் தீபம் ஏற்றுவது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லியும் சுத்தமற்ற மலிவான நெய்யை வாங்கி தீபம் ஏற்றுகிறார்கள். அது வந்து முற்றிலும் தவறு. எந்த ஒரு எண்ணெயை வந்து நாம் பயன்படுத்தி தீபம் ஏற்றினாலும் அந்த எண்ணெயை வந்து சுத்தமானதாக ஒரு எண்ணெயாக வந்து இருக்கணும். மேலும் பார்த்திங்கன்னா அது வந்து உண்ண தகுந்ததாகவும் வந்து இருக்கணும் இல்லையா? அப்பொழுது தான் அதன் முழு பலனையும் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது கூறக்கூடிய இந்த மூன்று எண்ணெய்களையும் வந்து சுத்தமான எண்ணெய்களாக வந்து வாங்கி கலந்து உபயோகப்படுத்தணும். மேலும் அது வந்து செக்கில் ஆட்டிய எண்ணெயாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய பலனை வந்து முழுமையாக நம்மளால் பெற முடியும். இதற்கு வந்து நல்லெண்ணெய், மற்றது வந்து புன்னங்கை எண்ணெய், இலுப்ப எண்ணெய், இந்த மூன்று எண்ணெய்களையும் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டிய எண்ணெய்களாக வந்து வாங்கி சம அளவு கலந்து வைத்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெயை வந்து வீட்டிலும் தீபம் ஏற்ற பயன்படுத்தி கொள்ளலாம், ஆலயத்திலும் நீங்கள் தீபம் ஏற்றி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மூன்று எண்ணெய்களையும் முழு மனதோடு இறைவனை நினைத்து எந்த விளக்கில் வேணுமானாலும் நீங்கள் இந்த திரியை போட்டு ஏற்றலாம். அதாவது தொடர்ச்சியாக இந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுவதன் மூலம் நமக்கு இறையருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். மேலும் வந்து நம்மளுடைய வீட்டில் எவ்வளவு நேரம் வந்து தீபம் இருக்கிறதோ அவ்வளவு நேரம் வந்து தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அதனால் நம்மால் வந்து இயன்ற நேரம் வரை தீபத்தை வீட்டில் ஏற்றி வந்து எரிய வைத்து வணங்குவதன் மூலம் சிறப்பான வாழ்க்கையையும் தெய்வ அருளையும் பெற முடியும். எந்த ஒரு தெய்வ காரியத்தை வந்து செய்வதாக இருந்தாலும் முழு நம்பிக்கையுடன் முழு மனதுடன் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நிறைவாக செய்வதன் மூலம்தான் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.